எங்க Pandiyamma எங்க?
Hi, happy birthday.
Hi, thank you, thank you, thank you so much.
வெற்றிகரமாக அடுத்த வருடத்துக்குள்
ஆமா,
அடியெடுத்து வைக்கும்
வந்துட்டேன். 32 முடிஞ்சு 33 வைக்கிறேன்.
மாமா. வயசை சொல்லாத மாமா, நான் சொல்லவே இல்லை மாமா.
சொல்லக்கூடாது. இன்னைக்கு எனக்கு மட்டும் பர்த்டே கிடையாது, என்னோட co brother and twin, so அவருக்கும் பர்த்டே.
Co brother
ஸோ சேர்ந்து கேக் வெட்டலான்றதுக்காக
மதரனே உனக்கு இல்ல.
வாங்க கேட்கட்டும்.
அச்சா அச்சா, வா வா வா.
வச்சுக்குட்டி
ஒரே சிரிப்பு தான் இருக்கு.
இங்க பாருங்க, அப்பா ஹாப்பி பர்த்டே சொல்லி.
ஹாப்பி பர்த்டே.
இங்க இருக்கு இருக்கு. ஆமா ஆமா ஆமா.
தூக்குங்க வரானா.
அப்பா அப்பா அப்பா
வாடி வாடி தங்கம்.
இவனுக்கு ட்ரௌசரே போடல மாமா.
எங்க டயப்பரு?
அப்பாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிருடி.
5 வயசு வரையும் ட்ரெஸ்ஸே போடணும்னு தான் சொல்றேன் அவனுக்கு.
Happy birthday.
So ஏ ஆக்சுவலி சூப்பரா இருக்கு கேக்கு.
இந்த கேக்கு கடை,
கடை பேரு கேக்கு கடை தான்.
இந்த கேக்கு கடை.
இல்ல, மண்டபத்துக்குள்ள இருக்கோம், கேக் கடை இல்ல.
புது மாப்பிள்ளைன்னால இப்படி வந்து நகைச்சுவை பண்ணணும்னு சொல்லி தரல யாரும் உங்களுக்கு. நாளையோட இந்த கொட்டு இந்த அட்டகாசெல்லாம் முடிஞ்சு போக போகுது உங்களுக்கு.
இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமா இருந்துக்கிறேன்.
மாப்பிள்ளை இவர்தான், ஆனா இவர் போட்டிருக்க சட்டை இவர்தான்.
ஆமா, பாய்ஸ் சுத்திடுவோமா? இந்த பாய்ஸ் அப்படியே வைக்க வச்சிருவோமா?
ஏய் நல்லா இருக்கு. ஃபேமிலி மேன் ஆயிட்டீங்களோ?
S
Yes, of course.
Naresh, பத்த வைக்கணுமா?
கடந்த ஒரு 4 ஆண்டுகளாக என்னோட செலிப்ரேஷன்லாம் பார்த்துருப்பீங்க.
ஏய், எங்க யாராச்சும் கூட வீட்டுல இருந்து.
எக்ஸ்கியூஸ் மீ, அழுத்தி சொல்றதுலே.
பட் இந்த வருஷம் வந்து இல்லை, இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான ஒரு குடும்பஸ்தராக இருக்கேன்றதுல பெருமிதம் கொள்கிறேன்.
ஏய், இது பத்த வைக்கிறது இல்லையா?
Day to you. Happy birthday to you.
Happy birthday நட்சத்திரப்பா.
Happy birthday to you.
Happy birthday to you.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அப்பா பாரு, அங்க பாரு, கேக் பாரு, கேக் பாருமா.
கார்த்திக்.
தம்பிக்கு விட்டு
என்ன உனக்கு?
Thank you சொல்லிடு.
நாங்க தொட்டதும் பாப்போம்.
போதும்டா, சுகர் பேஷண்ட் அவன்.
Happy birthday மாமா.
ஆமா,
இந்தாங்கடா.
அன்லாக் பண்ணிட்டேன் போங்க.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? கேக்கு கடை
அன்லாக் பண்ணிட்டேன். என்னக்கா ப்ரொமோஷன் பண்ணிக்கிருக்க?
ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டே இருக்குமா இல்லையா?
கேக் கடை, கேக் கடை.
ஏ கடை பேர் கேளே, கேக் கடை.
மா, அன்லாக் பண்ணிட்டேன், எடுத்துங்க.
இந்த கேக்கு கடை
எங்களுக்கு தெரியாதாக்கா அது கேக் கடையாண்டு?
சாப்பிடு சாப்பிடு தம்பி.
உசிலம்பட்டி.
ப்ரொமோஷன் நான் முத ஊட்டணும்.
என்ன அவன் எப்படி திண்டுக்கு இருக்க? வெறி குண்டு.
எது பெருசு அடிச்சு காட்டு.
ஆமா, வாங்க வாங்க வாங்க.
Thank you, thank you. So happy birthday வந்து நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணேன். என்னோட நண்பர்களோட குடும்பத்தோட இந்த வட்டம் கொண்டாடி இருக்கேன்.
நான் தெரியலடா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலைவனுக்கு நீங்கள் பர்த்டேனால அவருக்கு கொஞ்சம்
தும்பிக்கையில வச்சு விட்டுருங்க.
நான் தப்பா எங்கே வச்சிட்டோம் பயந்துட்டு வச்சடா தும்பிக்கை வச்சு விடுங்க.
சும்மா அப்படியே அப்படியே வச்சு விட்டு வச்சு விட்டுருவோம்.
நானா ஐயோ
கரெக்டா தான் வச்சிருக்கீங்க.
அப்படியே வச்சு.
சாப்பிடுங்க. அப்புறம் டெக்காக்காரன் வந்தாலும் என்னை அடிப்பார், அது தேவையா எனக்கு? மெதுவாக சாப்பிடுங்க நீங்க.
அவருக்கும் ஆசை இருக்கும் அல்லவா?
ஆமா,
அப்படியே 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 ரொட்டேட் ரொட்டேட்.
Happy birthday to me.
Yes.
Yes, வந்துருச்சு. முதல் கண்ணை இது கேமரா தொடச்சிக்குவோம். அப்போ அந்த வருஷம் பூரா பளபளன்னு தெரியும். ஆமாம், தம்பி தம்பி குட்டான்,
ஆரிது நட்சத்திரனா?
தம்பி குட்டான்.
அப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டே.
Yes,
இந்த வருஷம் சின்னாதான் கார்த்திக்கு gift.
biggest gift for me.
ஆமாங்க.
அப்பா ஹாப்பி பர்த்டே சொல்லிருமா.
இந்த வருஷம் மட்டும் இல்லை, எல்லா வருஷமே அவன் தான் நமக்கு பெரிய கிஃப்ட்டு.
எக்ஸ்கியூஸ் மீ, அப்ப நான்
ஆமாம், ஸோ ரெண்டு பேரும் இன்றைக்கி வேஸ்ட் சட்டில் இன்றைக்கி ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறோம். ஆமாம், ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேனியில் ஒரு மாப்பிள்ளையோட கல்யாணத்துக்காக வந்திருந்தேன்.
இங்க நாலு gift.
இப்போ முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே எதுவுமே வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். அது எந்த கோயில்னா வீரபாண்டி கோயிலுக்கு வந்திருக்கோம். வீரபாண்டி கோயில் திருவிழா வந்து எவ்வளோ பெரிய ஃபேமஸ் உங்களுக்குலாம் தெரியும். பட்டு ஃபஸ்ட்டு டைம் நான் வரேன். அதுதான் இதோட ஒரு ஒரு உண்மையான விஷயம். முதல் முறையாக வீரபாண்டி கோயில் திருவிழாக்காக வந்து கொண்டிருக்கிறோம்.
Happy birthday to you.
போறா போறா, தகிட தகிட போறா, தகிட தகிட போறா.
Happy birthday dear மாமா.
டமக்கு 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 டமக்கு.
படே டும் பாப்பா டும் பாப்பா டும் பாப்பா டும் பாப்பா டும் கிட்ட டும் கிட்ட டிப்பா டிப்பா டும் பாப்பா டும் பா படே படே மைனர் குஞ்சு படே மைனர் குஞ்சு இந்த தா ரிதக் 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 தக் ரிதக் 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 படே. நல்ல இளநீ
தரமான இளநீ.
அண்ணா. இதுல இந்த உள்ள இருக்கும்ல பருப்பா.
இப்போ நாங்கள் வந்து வீரபாண்டி கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
சரி, இந்த ஊர்ல வழுக்கைக்கு என்ன சொல்லணும்? வழுக்கைன்னு சொல்லணுமா? பழுப்பா பருப்பா என்ன சொல்லணும்? அதை இந்த உள்ள ஒயிட்டா இருக்கும்ல, அதுக்கு என்ன சொல்லணும் இந்த ஊர்ல?
தேங்காய்.
தேங்காவா?
ஆமாம்,
அண்ணா இந்த தேங்காய் எடுத்துறீங்களா உள்ள?
ஒவ்வொரு பிறந்தநாளைக்கு நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு மதுபானங்கள் அருந்திக்கிட்டு
ஆ
நம்ம நேச்சுரலா கெட்ட பசங்க, பேட் பாய்.
தவறுகள் செய்கிறாங்க. பட் நாங்கள் பாருங்க, என் நண்பர் எல்லாருக்கும் இளநீ வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே பாரு, இங்கே ஒரு
சரி. நேற்று நைட் என்ன சாப்பிட்டோம்?
இல்ல இல்ல,
இளநீ தின்னு இளநீ குடிக்கிறான்.
நேற்று நைட் என்ன சாப்பிட்டோம்?
அது நேத்து
கேக்கு பதிலா
நேற்று நைட்டு சாப்பாடு.
பிறந்த நாளுக்கு.
இளநீ ஊட்டி விடுங்க.
பிறந்த நாளுக்கு
நான் பிறந்த நாளைக்கு முன்னாடி எல்லாம் மேட்டர் கிடையாது. பிறந்த நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா
பிறந்த நாளுக்கு என்ன
நல்லா சேர்றீங்கடா டீலிங்க நீங்க எல்லாரும்.
இந்த மாதிரி நேச்சுரலாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நல்லா சேர்றீங்க எல்லாரும்.
இதுமே நேச்சுரலா அந்த இது கல் இருக்குல்ல, அது கூட சாப்பிடலாமே, நல்லது.
அது அது நல்லதுதான்.
அது ஃபேமிலி ட்ரிப் தனியா போறோம்.
ஓ, இப்போ என்ன அங்க கூட்டு போட்டு இன்டெரக்டா கேக்குறீங்க அதானே?
உடம்பு நல்லதுமா அது. இது மரம், இது தென்னை மரம், அது பணத்து மரம்.
இங்கேருந்து ஒரு மணி நேரம் தான்மா கேரளா பார்டரு.
அது தென்னை மரம் தான், அது தென்னை மரம் தான்.
அது தென்னை மரத்துல இருந்து இருக்கா.
எப்படி எல்லா அண்ணனுங்களும் இவ்வளவு அழகா உரிச்சு வச்சிருக்கீங்க?
சரிம்மா, பிரைஸ் தலாட்.
நமக்கு தேவைன்னா என்ன வேணாலும் செஞ்சுக்கிற வேண்டியதான்.
ஆமாம், நாங்கள் வந்து உள்ள வீரபாண்டி கோயிலுக்கு போகிறோம்.
போலாமா?
இந்த படம் எங்கடா பாப்பாங்க?
இங்கதானே இருக்கேன்.
வாங்க வாங்க வாங்க, கோயிலுக்கு போவோம்.
பருப்பு தானே?
Same to you Vinayagar.
அவர் திருப்பி same to bro, have fun have fun
Same to you, have fun.
our message போட்டுட்டு இருக்காரு.
அப்படின்னு
Message பண்ணுங்க.
கொஞ்சம்.
அனிதா அனிதா கட்டு.
ஏன் அதெல்லாம் அங்கேயே நன்றி நன்றி நன்றிங்க. பாப்பா பாப்பா.
இதோ வரேன்.
பாப்பா.
இதோ வரேன் வரேன். சிரிக்குது சிரிக்குது.
வேணாம், தண்ணி இல்லை ஒரு நிமிஷம். தம்பி, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, மாமா பாரு.
கூப்பிடுங்க. மதன் மாமா பாரு. அல்ல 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 அல்ல.
இந்த தரிசனம் கிடைக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து பழைய எக்ஸ் வைஸ் சேர்மன் அண்ணனாக இருக்கட்டும், ராஜேஷ் கண்ணா பிரதராக இருக்கட்டும், அவங்க தான். நம்ம இங்கே வீரபாண்டிக்காரவங்க. ஆமாம், இன்னைக்கு வந்து பெரிய குளத்துலேருந்து ரொம்ப அவசர அவசரமாக ஓடி வந்து இன்னைக்கு இவ்வளோ ஒரு சிறப்பான தரிசனம் பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. என்ன அடிச்சலாம் இது? என்ன அடிச்சலாம்? காலைல வர வேண்டியது நான் என்ன சொன்னோம், காலைல எந்திரிச்சு வீட்டில் இருந்து கிளம்பி வர ரொம்ப இதாயிரும்.
போலாமா?
அது இங்கேயே வந்துட்டு ஆமாம் டக்குன்னு கிளம்பி காலை டக்குன்னு எந்திரிச்சோமா போனோமா.
மைக் இல்ல.
பரவாயில்ல.
அபி வர சொல்லிடுவாங்க.
Happy birthday to me.
Super.
இதெல்லாம் வேணாம்ப்பா.
இல்ல வேற லெவல்ல உடைச்சிட்டாங்க.
டாக்டர்
வேற கேக் வந்து உடைச்சிட்டாங்க. இல்ல பர்த்டே பேபி ஊட்டி விடுவீங்க, ஏன்னா எல்லாரும் சாப்பிட்டுக்கிறீங்க.
கூப்பிடு கூப்பிடு மாமா. திரும்ப.
அப்படிதான் என் ட்ரெஸ் வேற இருக்கணும்.
நீ செக்கில் ஊட்டி விட்டுறாதப்பா.
இப்படி தடவி.
Thank you.
ஆமா.
பாபா.
Sorry sorry.
என் ட்ரெஸ் ஃபுல் ஆயிடுச்சு மாமா.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அபி உங்களை கூப்பிட்டாங்க அபி அக்கா. வாடி வா, இங்க வா, இங்க வா.
நட்சத்திரன்.
மைக்கா இல்ல.
நட்சத்திரன்.
மைக்கா
அதான் அதான் யோசிச்சேன்.
ஆமா, என்னடா?
வச்சு வச்சு பிடிச்சுக்குவாங்க.
ஏம்மா, ஏம்மா.
பிடிச்சுக்கிறீங்களா? வெட்டுங்க.
தள்ளிக்கப்பா. ஏங்க ஏங்க திருப்பி
ஊதுங்க.
இங்க, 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 இங்க.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to Karthik. Happy birthday to you.
அடியில விழுந்துற போது பாருங்க. இல்ல கேக் விழுந்துற போது.
அங்க இங்க பாரு வாய, அங்க பாரு வாய, அதுக்கு வாய பாரு கீழே அங்க பாரு குடுமா.
குட்டி தங்கம்.
வா வா அம்மாச்சி வா.
இந்தா.
அது கை பிடிச்சிட்டு தான் வர மாட்டேங்குதுமா.
நூறு.
எங்க தங்கம்?
தப்பிக்கிட்டு தப்பிக்கிட்டு போற போ போ.
இப்போ வந்து ஒவ்வொரு கேக்காக வெட்டிட்டு இப்போ பங்காளி வீட்டில் வந்து ஒரு கேக் வெட்டிக்கிறோம்.
ஆ.
ஆமாம், அதாவது பர்த்டே கேக்காக வெட்டிட்டீங்க, அது வந்து welcome கேக்காக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக Family welcoming cake.
ஆ.
Family welcoming.
ஆமாம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உசிலம்பட்டி இருப்பெல்லாம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது பெரிய விஷயம். அது சொந்த பந்தம்.
இது எத்தனாவது கேக்கு?
இன்னைக்கு ஒரு நாலாவது கேக்குன்னு வச்சுக்கப்பா.
இதா அஞ்சாவது கேக்கு. ஆமாம், அஞ்சாவது கேக்கு.
ஆமா, இந்த
அதாவது பர்த்டே அதுமா சொந்த பந்தம் நண்பர்கள் நண்பர்களோட சொன்ன கொண்டாடுறது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம்.
நீ போம்மா, நான் இருக்கேன். நீ அங்கிட்டு போ.
ரொம்ப லவ் you.
இதெல்லாம் என்ன இருக்கு? பங்காளிக்காண்டி நேற்று கம்பெனி கொடுத்த மாதிரி இது ஒரு பங்கு.
அவ்வளோ.
யா கட்டுச்சோ தௌக்காரி.
என்னடா
ஓ நைஸ்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
பிரிங்க. Wow.
Today my twin brother. ஆமாம், இன்னைக்கு அவருக்கும் பர்த்டே.
ஆமா.
ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க.